வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் srikanth கைது செய்யப்பட்ட இந்த போதைப் பொருள் வழக்கு, அதை தொடர்ந்து கிருஷ்ணா மீதான விசாரணை அப்படின்னு பல அப்டேட்டுகள் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி முதல்ல பேசவா வேணாமா அப்படின்னு நினச்சிட்டு தான் ரெண்டு நாளாக அதை பற்றி யோசிக்கவே இல்லை நான். ஆனால் எல்லா சேனல்களிலும் அதை பற்றி தொடர்ந்து எல்லாரும் பேசி வரும்போது நம்ம சேனல்லையும் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, சார் அதை பற்றி என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு. ஸோ அதனால் இன்றைக்கு அந்த போதை வழக்கை பற்றி விசாரித்து அதோட முழுமையான வடிவம் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வழக்கு எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுங்கம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார் இருக்குது. அது கொஞ்சம் உயர்தட்டு மக்கள் மட்டும்தான் போவாங்கன்ற மாதிரி உள்ள கொஞ்சம் காஸ்ட்லியான பார் அப்படின்னு சொல்ல கேள்வி. சரிங்களா, நாம் பாருக்கெல்லாம் போனது கிடையாது. அப்படி அந்த பாரில் வந்து ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்பாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, பிரசாத் அப்படின்ற ஒரு சினிமா தயாரிப்பாளர், அப்புறம் அஜய் வாண்டையார் அப்படின்னு க கருணாஸோட அந்த தேவர் பேரவையை ஏதோ சம்திங் அவர் வச்சுருந்தார். அதில் முன்னாடி இருந்த நபராகிய அஜய் வாண்டையார் தற்போது அதிமுகவில் வந்துட்டார். சரியா? அப்புறம் சந்திரசேகர்னு ஒருத்தர், இப்படி ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து போய் தண்ணியை போட்டிருக்காங்க. அப்போது ஒரு ஏதோ ஒரு கலாட்டா மாதிரி ஆகி தகராறு ஆகி அடிதடி ஆகி அந்த பாரோட மேனேஜர் வந்து காவல்துறைக்கு உடனே ஃபோனை போட்டு சொல்ல, காவல்துறை வந்து மொத்தமாக ஒரு அஞ்சு ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. அப்போது அந்த கைது செய்யப்பட்ட நபர்களில் ஒருவர், அது மனைவி வந்து தொலைக்காட்சி தொடர் போன்ற இதுலலாம் நடிக்கிறவங்க போல இருக்கு. அவங்க வந்து கொஞ்சம் தாறுமாறாக பேசினாங்க. இந்த காவல்துறை அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, என் கணவர் வந்து தண்ணிலாம் அடிக்க மாட்டார், அங்கே போய் கூட உட்காந்து ரெட் புல் தான் சாப்பிடுவார் அப்படின்லாம் வந்து அவங்க ஏதோ ஒரு பேட்டியை கொடுக்க காவல்துறை மீது அவதூறாக பேசினாங்கன்னா அவங்க மேலேயும் ஒரு வழக்கை போட்டு உள்ளே வச்சாங்க. சரி, சம்பவம் வந்து ஏதோ ஒரு சின்ன சம்பவம், அதில் வந்து ஒரே கவனிக்கத்தக்க செய்தின்றது இந்த பிரசாத்ன்ற நபரும் இந்த அஜய் வாண்டையார்ன்ற நபர் இருவரும் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறதோட மட்டும்தான் செய்திகள் தெரிய வந்தது. அப்போ வந்து it's a tip of the iceberg அப்படின்னு யாருக்கும் தெரியல. ஸோ ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு, அந்த கட்ட பஞ்சாயத்து தகராறு அதோட முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பிரசாத்ன்ற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவோட IT wing செயலாளராக இருந்திருக்கிறார், மாநில நிர்வாகி போல இருக்கு. அங்கே கைது நடவடிக்கைக்கு பிறகு இந்த ரொட்டீனா பிளட் செக் செக்கப்பு அதெல்லாம் நடக்கும். அதாவது கைது செய்யப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்ட நேரத்தில் எத்தகைய உடல்நிலையில் இருந்தாங்க அப்படின்றத ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக நடக்கக்கூடிய ஒரு ரொட்டீன் டெஸ்ட். இந்த ரொட்டீன் டெஸ்ட்ல பார்த்தா இந்த பிரசாத்ன்ற நபர் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடியவர், அவர் உடலில் போதைப் பொருட்கள் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவனை தூக்கி போட்டு மீச்சாங்களா என்னன்னு தெரியல. அவனோட மேலே கடுமையான விசாரணைகளுக்கு பிறகு அவன் என்ன சொல்லியிருக்கிறான், ஆமாங்க எனக்கு போதைப் பொருள் பழக்கம் உண்டுன்னு. அப்போ சரி, சரக்கு எங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை, நான் நடிகர் srikanth கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு அவன் சொல்ல, அதன் பிறகு srikanth ஐ கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. srikanth ஐ கூப்பிட்டு விசாரிச்சா என்ன செய்தி வெளியே வருது அப்படின்னா, srikanth உக்கு இந்த பிரசாத்ன்ற நபர் வந்து பத்து லட்சம் ரூபாய் பாக்கி வச்சிருந்ததாகவும், அதாவது தீக்கிரை அப்படின்னு, தீக்கிரையா தீங்கிரையான்னு தெரியல, ஏதோ சம்திங் அந்த மாதிரி ஒரு பேர்ல ஒரு படம், அந்த படத்துல srikanth ஹீரோவாகவும் இந்த அஜய் வாண்டையாரோட மனைவி ஹீரோயினாகவும் நடிச்சு அந்த படம் வந்திருக்கு. அந்த படத்தோட குடுக்கல் வாங்கல்ல ஒரு பத்து லட்சம் ரூபாய் பிரச்சனை இருந்திருக்கு. அந்த பத்து லட்சம் ரூபாயை கேட்கும் போதெல்லாம் இந்த பிரசாத்ன்ற நபர் வந்து srikanth உக்கு கொக்கைன்ற போதை மருந்து கொடுத்துருக்கிறார். அப்போ இந்த போதை மருந்தை பயன்படுத்தி பயன்படுத்தி இவர் போதை மருந்துக்கு அடிமையாயிட்டாராம். அதன் பிறகு மேலும் விசாரிக்கும் போது srikanth பல நடிகர்கள் நடிகைகளை கூப்பிட்டு இந்த மாதிரி ட்ரக் பார்ட்டி நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது டி பார்ட்டின்னு வேற சொல்லுவாங்களாம். இந்த ட்ரக் பார்ட்டிகளை srikanth ஒருங்கிணைக்க தொடங்கிவிட்டார். அப்போ அந்த பார்ட்டிகளுக்கு தேவையான அந்த சரக்கை வந்து இந்த பிரசாத்ன்ற நபர் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நேரடியாக கொடுக்கல. யார் மூலமாக கொடுத்துருக்கிறாருன்னா பெங்களூரை சேர்ந்த பிரதீப்ன்ற ஒரு நபர் மூலமாக கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த பிரதீப்பை பிடிச்சி விசாரிச்சா அவனுக்கு வந்து கானா நாட்டை சேர்ந்த ஜான் ஒருத்தர் தான் கொடுத்ததாக வழக்கு பதியப்பட்டு இப்போ முதல் குற்றவாளியாக ஜான், ரெண்டாவது குற்றவாளியாக பிரதீப், மூன்றாவது குற்றவாளியாக srikanth அப்படின்னு சேர்த்துருக்கிறாங்க. இந்த ஜானை விசாரிச்சா என்ன தெரியுதுன்னா, தோண்ட தோண்ட எங்கெல்லாம் போகுது பாருங்க. இந்த ஜானை விசாரிச்சா அவனுக்கு வந்து நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஜிர்க் அப்படின்ற ஒரு நபர் தான் சப்ளையராம். இந்த ஜிர்க் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதானியோட துறைமுகம் இருக்க அந்த குஜராத்ல தான் இருக்காங்க. ஸோ நூல் பிடிச்சி போனோம்னா கரெக்டாக மோடிஜி கிட்டே போயிடுச்சு பாருங்க. எங்க அம்பானிகிட்ட கொடுத்த அந்த துறைமுகத்தில் இருக்கக்கூடிய அதே குஜராத்தில் தான் இந்த ஜிர்க்குன்ற நபர் இருக்கிறாரு. ஜிர்க்கு வந்து வெளிநாட்டில இருந்து போதைப் பொருட்கள் அதானியோட துறைமுகம் வழியாக தான் வந்திருக்கும், வேற எங்கேயும் வந்த வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சாவது கன்சைன்மெண்ட்டாக நோவா பிடிபட்டதுன்னு சொன்னாங்கல்ல, அதுவே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடியே நோ சொன்னாங்க. அந்த அங்கேருந்து அந்த நபர் பெங்களூர்ல இருக்க ஜானுக்கு சப்ளை பண்ண, ஜான் கிட்ட இருந்து பிரதீப்க்கு வர, பிரதீப் கிட்ட இருந்து நம்ம srikanthுக்கு வந்து சேர்ந்துருக்குது. இதுல வந்து அப்புறம் விசாரிச்சா சொல்றாங்க, srikanth வந்து பார்ப்பனை குடும்பத்தை சேர்ந்தவரா. பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்தவர்ன்றதுக்காக நீங்க ஏன் சார் குறிப்பா வரீங்க, ஒரு நடிகரை நடிகரா பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா பெரும்பாலான நபர்கள் பேசும்போதெல்லாம் என்ன சொல்றாங்க, எங்க பார்ப்பனர்கள் மீது ஏதாவது ஒரு கேஸ் இருக்கா சொல்லுங்க அப்படின்னு. இந்தியாவோட முதல் தீவிரவாத கேஸே பார்ப்பனர்கள் மீது தான். யாரு? நாதுராம் கோட்ஸே. இந்தியாவோட முதல் ஊழல் கேஸு பார்ப்பனர்கள் மேலதான். யாரு? டி டி கிருஷ்ணமாச்சாரி. இந்தியாவில் பதவியில் இருக்கும் போதே குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட முதல் முதலமைச்சர் யாரு? ஜெயலலிதா தான். அவங்களும் பார்ப்பனர் தான். இப்போ சினிமால இத்தனை பேர் இருந்தாலும் போதைப் பொருள் வழக்கில் கைதான முதல் நடிகர் srikanth தான், அவரும் பார்ப்பனர் தான். ஸோ எல்லா குற்றங்களும் அவர்கள் தான் முதலில் செய்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணணும். இல்லைன்னா போற போக்குல நம்மளை அப்படியே மந்திரிச்சு விட்டுருவாங்க. நம்ம ஆளுங்களும் மந்திரிச்சு விட்ட மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பார்ப்பனர்களை நோண்டலைன்னா வேற வேலையே இல்லையா, உங்களுக்கு பொழுதே போகாது அப்படின்ட்டு வந்துருவாங்க. இப்போ srikanthிடம் விசாரிக்கும் போது srikanth என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து சும்மா தான் பயன்படுத்தினேன், அதுக்கப்புறம் தெரியாம போதைக்கு அடிமையாயிட்டேன் அப்படின்னு இருக்காப்புல. அப்புறம் ஜாமீன் மனு கேட்கும்போது எனக்கு குழந்தைங்களாம் இருக்கு, குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கணும், வேற ஆள் இல்லை, அதனால எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறார். நீ வெளிநாட்டுக்கு போயிட மாட்டேன்னு நீ சொல்லும் போதே தெரியுது உன் அடுத்த பிளானே அதுதான் அப்படிங்கிறது ஜட்ஜுக்கு தெரியாமல இருக்கும். அது அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ஜாமீன் மறுக்கப்பட்டு விட்டது. ஏன்னா நார்காட்டிக் கேஸில் பொதுவாக ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இந்த இது வந்து நார்காட்டிக்ஸில் கொஞ்சம் சீரியஸான அஃபென்ஸ். ஏன்னா சாதாரண கஞ்சா கிஞ்சானா கூட ஏதோ லோக்கலில் உள்ளதுன்னு போயிடலாம். இந்த மாதிரி கொக்கைனு, மெத்து, பெத்தடின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சீரியஸான அஃபென்ஸு. அதனால கண்டிப்பாக ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. முதல் வகுப்பு சிறை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது ஒரு செய்தி. அப்போ நான் கேட்ட கேள்வி அதுதான், என்ன உனக்கு ஜெயிலில் போடுவாங்கன்னா மட்டும் குழந்தைங்கள பார்க்கணும்னு சொல்றீங்க, அப்போ போதையில் கொக்கைனை போட்டு படுத்து கிடந்தீங்க, அப்போ வந்து குழந்தைங்கள யார் பார்த்துக்கிட்டாங்க, அப்போ மட்டும் குழந்தைங்கள பார்த்துக்கணுன்றது தோணலையா அப்படின்றது தான் நம்ம அன்னையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கிருஷ்ணாவை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அந்த கிருஷ்ணா வந்து எஸ்கேப் ஆயிட்டாப்ல. எஸ்கேப் ஆகி கேரளாவில் ஷூட்டிங்கு அது இதுன்னு கதை சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தலைமறைவு. இதில் இன்னொரு மேட்ரு என்னன்னா, இந்த மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் லைஃப் டைம்னு ஒன்று உண்டு. ஹாஃப் லைஃப் டைம்னா நீங்கள் சாப்பிட்ட அந்த பொருள் வந்து உங்கள் ரத்த ஓட்டத்தில் எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு பாதி அளவாவது இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பாதி அளவுக்கும் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு பேராசிட்டமாலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு மணி நேரத்தில் அதோட ஹாஃப் லைஃப் டைம் முடிஞ்சிடும். அதனால தான் நீங்கள் ஜுரம் வந்ததுன்னா டாக்டர் வந்து நாலு மணி நேரத்துக்கு ஒரு பேராசிட்டமால் போடுங்க அப்படின்றாங்க. இதே இந்த சளி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த செட்ரசின்னு ஒரு மாத்திரை போடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பதினாலு மணி நேரம் அதுக்கு ஹாஃப் லைஃப் டைம். ஸோ காலையில் ஒன்று நைட் ஒன்று போட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் வந்து அந்த மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது அந்த மாத்திரையோட ஹாஃப் லைஃப் டைம் வச்சு தான். ஒரு சிலதுக்கு நான் காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, ராத்திரி ஒன்று போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலது காலை மதியம் இரவும்பாங்க. ஒரு சிலதுக்கு காலை இரவு மட்டும் போதும்பாங்க. ஒரு சிலதுக்கு ஒரு நாளைக்கு ஒன்று போட்டால் போதும்பாங்க. இன்னும் ஒரு சில மாத்திரைகள்லாம் இருக்குது, ஒரு வாரத்துக்கு ஒன்று போட்டால் போதும்லாம் இருக்குது. ம் கால்சிஃபெரால்னு ஒரு விட்டமின் டி டேப்லெட் இருக்குது, அதெல்லாம் வாரத்துக்கு ஒன்று போட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹாஃப் லைஃப் டைம் இருக்குது. ஆல்கஹால் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் உங்கள் பிளட்ல இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது சுத்தமாக வெளியே போகும். ஸோ இந்த ட்ரக்கை பொறுத்தவரை எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து ஹாஃப் லைஃப் டைம் அப்படின்றாங்க. ஸோ srikanth என்ன நினைச்சாப்ல, நம்ம கடைசியாக போட்டு ரொம்ப நாள் இருக்குமே அதனால ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு சரின்னு சொல்லியிருக்காப்ல. பிளட் டெஸ்ட்டுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்த உடனே முடிஞ்சு போச்சு கதை, மாட்டிக்கிட்டாப்ல. ஏன்னா ஒரு பிரபலமான திரைப்பட நடிகரை போய் விசாரிக்கும் போது வெளியே அதிகம் தெரியாத யாரோ ஒரு பிரசாத் வந்து srikanth கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லும்போது டக்குன்னு போய் போலீஸ் நடவடிக்கை எடுத்துட மாட்டாங்க. ஸோ கேஷுவலாக தான் பேசியிருப்பாங்க. அப்போ இல்லவே இல்லைன்னு இவர் சாதிச்சிருப்பார். அப்போ இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒரு பிளட் டெஸ்ட் தானே எடுத்துட வேண்டியது தானேன்னு இருப்பாங்க. இவர் மண்டையாட்ட உடனே எடுத்து மாட்டிக்கிட்டாப்ல. இதே போலத்தான் இப்போ கிருஷ்ணாவை தேடிட்டு இருந்தாங்க. இப்போ கிருஷ்ணா வந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணா விசாரணைக்கு வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக விசாரிக்கப்படுகிறார். அவர் வந்து எனக்கு ஏற்கனவே வந்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ராப்ளம் இருக்குது, குடல்ல ஏதோ பிரச்சனை போல இருக்குது, அதனால அதுக்காக நான் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேனே தவிர நான் போதை மருந்தெல்லாம் எடுத்தது இல்லை, எடுக்கவும் மாட்டேன். இந்த ம இந்த பிரச்சனையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி சார் போதை மருந்து எடுக்க முடியுன்ற மாதிரி அவர் வாக்குமூலம் கொடுத்ததாக இப்போது வரை, அதாவது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை மத்தியானம் வந்த செய்திகள் வரை அதுதான் வந்திருக்கு. அதுக்கு மேலே செய்திகள் வந்துச்சா அப்டேட் ஆச்சுன்னா தெரியாது, பார்க்கலாம். இதுவரை அவர் வீட்டிலிருந்து எந்த போதைப் பொருட்களும் கடத்த கிடைக்கல. கொஞ்சம் பண பரிவர்த்தனையெல்லாம் நடந்திருக்கு. பண பரிவர்த்தனை கேட்டதுக்கு வெப்சீரிஸ்க்காக கொடுத்தது அப்படின்றாரு. வெப்சீரிஸுக்கு இவர் தயாரிச்சா இவருக்கு தான் பணம் கொடுப்பாங்க. இவர் வேற யாருக்காவது கொடுக்கணும்னா அந்த வெப்சீரிஸ் கம்பெனிக்கு இவர் ஏன் பணம் கொடுக்கணும்னு தெரியல.
மேபி வெப் சீரிஸ் எதுவும் ஷூட் பண்ணுறாரா, ஷூட் பண்ணுற செலவுகளுக்காக யாருக்காவது கொடுத்தேன்னு சொல்கிறாரான்னு தெரியல. இன்னும் முழுமையான செய்திகள் தொடர்ந்து வரும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய ராக்கெட்டு. நாம் கூட ஆரம்பத்தில் வந்து தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அப்போ சவுக்கு சங்கர் போன்ற நபர்கள்லாம் அடித்து பேசினாங்க, அதெல்லாம் கிடையாது, போதைப் பொருள் இருக்குங்க அப்படின்னு. எப்படா இவ்வளோ தைரியமாக கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இப்போதான் தெரியுது, அந்த அதிமுக நிர்வாகிகள் தான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வந்திருக்கிறாங்க, டேய் சப்ளை பண்ணுறதே நாங்கள் தான்டா, எங்கள்கிட்டயே வந்து போதை மருந்து இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்ற கோணத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரசாத் என்ற நபர் அதிமுகவோட மாநில ஐடி விங்ல இருந்திருக்கிற இருந்தாரு. இருந்தவரை இப்போ அந்த பதவியை விட்டு தூக்கிட்டாங்க கேஸ் வந்ததுக்கப்புறம். ஆனால் இப்போதும் அதிமுகவோட ஐடி விங்கோட ஹெட்டாக இருக்கக்கூடிய ராஜ் சத்யன்னு சொல்லக்கூடிய நபரை நபரோடு பிரசாத் வந்து மிகவும் நெருக்கமானவர்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த உருள போற தலை ராஜ் சத்யனாகவும் இருக்கலாம். இன்னும் எத்தனை திரை பிரபலங்கள் இதில் சிக்க போறாங்க அப்படின்றது போக போக தான் தெரியும். ஏன்னா ஒரு தடவை சிக்கியாச்சுன்னா இது மாதிரி தான் ஏதாவது ஒரு ஆஃபர் கீஃபர் கொடுப்பாங்க, நீங்கள் அப்ரூவராக மாறுங்க, எல்லாரையும் கா போட்டு கொடுத்துருங்க, உங்களுக்கு கம்மியான தண்டனையில இருந்து இல்லை தண்டனை இல்லாத மாதிரி ஏதாவது பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது காவல்துறை சைட்லேருந்து ஆஃபர் கொடுக்கப்படும். அப்படி எதுவும் கொடுக்கப்பட்டு srikanth இப்போ என்ன srikanth சொல்லி தான் வந்து கிருஷ்ணா அந்த விசாரணை வளையத்துக்குள்ளேயே வந்திருக்கிறார். அப்போ இது போல இன்னும் எத்தனை பேர் சிக்க போறாங்கன்றது தெரியல, தொடர்ந்து பார்க்கலாம். இது குறித்த உங்கள் காண கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.